தமிழக விவசாயிகளுக்காக தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த மினி டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் நம்ம ஆஃபராக கொடுக்குறோம். இந்த மினி டிராக்டரில் மிக முக்கியமான ஆப்ஷனு ஏடிடிசி கண்ட்ரோல் இருக்குது. எஸ்கார்ட்டை பொறுத்தவரையும் ஹைட்ராலிக் வந்து இந்தியாவிலே நம்பர் ஒன் அவங்க தான். சென்சிங்லேயே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள அடிச்சிக்க கிடையாது. பவர் ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இது அதிகப்படியான பவரும் ப்ளஸ் அதிகப்படியான டார்க்கும் கொடுக்கறதுக்கான காரணம் அதுதான். ஸ்பீடு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த டைமில் இருந்தாலும் டேரெக்டாக வந்து ஹெட் ஆஃபீஸ் கனெக்ட் ஆகிடும். டூ வீல் டிரைவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோர் வீல் டிரைவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மினி டிராக்டரில் வந்து பார்த்தோன்னா எக்கனாமிக் பிடிஓன்றது அதிகப்படியாக எந்த வண்டியிலும் கொடுக்கல. ஸோ நம்ம ஜி டுவெண்ட்டி எயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் வீல் டிரைவில் போயிட்டே இருக்குது. சிறு குறு விவசாயிகளுக்கு மிக சிறப்பான வண்டி. எட்டு டன் வரையும் சாதாரணமாக இழுக்கும். எந்த சேத்தில் விட்டாலும் மாட்டாது. ஏ இருபத்தெட்டு ஹெச்பி ஃபோர் வீல் மூவிங் உள்ள இத்தனை ஆப்ஷன் உள்ள மற்ற பிராண்டில் இருபத்தெட்டு ஹெச்பியில் ரேட்டு விசாரிங்க. ரேட்டை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டியை வந்து பாருங்கள். இந்த அளவுக்கு கம்மியாக இந்த ஒரு ரொட்டவேட்டரோட இந்த ப்ரைஸில் வர்றது வந்து பார்த்தோன்னா நாம் மட்டும்தான் கொடுக்குறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் anegan motors டீலர் ஐயப்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம டிராக்டர் ஷோரூமில் புதுசாக ஒரு வண்டி வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வண்டி நம்ம நிறையா டெலிவரி கொடுத்துருக்குறோம். முத முதல்ல வந்து ரிவ்யூ கேட்டிருக்காங்க நிறைய பேர். இது என்ன வண்டினா பவர் ட்ராக்கோடைய ஈரோ ஜி டுவெண்ட்டி எயிட் அப்படின்ற மாடல் நம்ம வந்து இன்றைக்கி ரிவ்யூ கொடுக்க போகிறோம். ஸோ ஈரோனா ஏரோ டைனமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜின்றது கார்டன் அப்படின்றது, கார்டனில் வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணுறதால இது வந்து ஜி அப்படின்ற இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி எயிட் அப்படின்றது இருபத்தெட்டு ஹெச்பி. இதுதான் இதனுடைய மாடல். பவர் ட்ராக்கருடைய Euro G twenty eight four into four, அதாவது இது மூவிங்கே இருக்குது, நாலு வீல் டிரைவ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆப்ஷனோட இந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. ஒரு மூன்றரை அடி அகலத்தில் இருபத்தெட்டு ஹெச்பி கொண்ட மாடலு பவர் ட்ராக்கோடைய Euro G G twenty eight. இதனுடைய டார்க் வந்து பார்த்தோன்னா இதுக்கு ஈக்குவலான ஹெச்பியில் வந்து பார்த்தோன்னா எந்த பிராண்ட்லையும் கொடுக்காத இதுக்கு வந்து பார்த்தோன்னா டார்க் கொடுத்துருக்காங்க. அதாவது மற்ற பிராண்டில் ஐம்பது ஹெச்பி பெரிய டிராக்டரில் ஐம்பது ஹெச்பி நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது ஹெச்பியில் இருக்கிற டார்க்கில் பாதி டார்க் வந்து பார்த்தோன்னா இந்த மினி டிராக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் இதனுடைய வேலை வந்து பார்த்தோன்னா அபரிவிதமாக இருக்கும். கரும்பு வைக்கிறவங்க ப்ளஸ்ஸு நமக்கு வாழைத்தோட்டம் வச்சுருக்கவங்க, கொய்யா தோப்பு, முந்திரி தோப்பு, இந்த தோப்புக்குள்ளே ஓட்டுறவங்க, தென்னந்தோப்பு, பாக்கு தோப்பு, இந்த மாதிரி இடத்துல சின்ன சின்ன குறுகலான இடத்துல ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த டிராக்டர் வந்து மிக அம்சமாக இருக்கும்.
ப்ளஸ் இதில் வந்து நீங்கள் ரொட்டவேட்ரு பதினாறு பிளேடு ரொட்டவேட்ரு, இருபது பிளேடு ரொட்டவேட்ரு, இருபத்தி நாலு பிளேடு ரொட்டவேட்ரு வரையிலும் நீங்கள் போட்டு ஓட்டிக்கலாம். ப்ளஸ் அதோடு வந்து பார்த்தோன்னா ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் ரொட்டவேட்ரு நீங்கள் போட்டு ஓட்டிக்கலாம். இந்த ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் போட்டு ஓட்டும் போது இந்த கரும்பு வச்சுருக்கவங்களாம் வந்து பார்த்தோன்னா அதுவாக வந்து களை பறித்து பாத்தி அணைக்கும். அந்தமாரி ரொட்டவேட்டர் நீங்கள் போட்டு ஓட்டினீங்கன்னா அம்சமாக இருக்கும். ஏன்னா இந்த ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டும் போது உங்களுக்கு ஐநூற்றி நாற்பது பிடிஓ ஸ்பீடும் இருக்குது, ப்ளஸ் ஐநூற்றி நாற்பது எக்கனாமிக் பிடிஓ ஸ்பீடும் இருக்குது. ஸோ ரெண்டு வகையாக இருக்கிறதால நமக்கு வந்து மல்டி ஸ்பீடு இருக்கிறதால நமக்கு வந்து அதிகப்படியான டீசல் சிக்கனம் ப்ளஸ் வேலையை வந்து குயிக்க முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பவர் ட்ரில்லர்லாம் அதிக பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பவர் ட்ரில்லரு அதிகமாக யூஸ் பண்ணும்போது பார்த்தோன்னா அதிகமாக பேலன்ஸ் தேவைப்படும், பவர் தேவைப்படும், பாடி வந்து ஷேக் ஆகும், வைப்ரேஷன் ஆகுன்றதால சில பேரால் முடியாது. இந்த வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அது அதில் செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் உக்காந்த இடத்துல உடம்பு வலி இல்லாமல் ஸ்மூத்தாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு நீங்கள் இந்த வண்டியை எடுக்கலாம். இந்த வண்டி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்ம வந்து ஒரு ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கிறோம். அதாவது இந்த வண்டி கூட ரொட்டவேட்ரு நம்ம கண்டிப்பாக சேர்த்து தரப்போகிறோம். மீதி எல்லாமே இன்சூரன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷனு, மற்ற செலவு எல்லாமே வந்து இதுக்குள்ளேயே அடங்கிடும். ஸோ இது வண்டியுடைய ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரரூபா கம்பெனியுடைய ஆன்ரோட் ப்ரைஸு. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நாங்கள் இது கூட ஒரு எழுபத்தஞ்சாயிரரூபா மதிப்புள்ள கூட அதே ப்ரைஸுக்கு ரொட்டவேட்டர் ஃப்ரீயாக தரோம். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஸோ இந்த வண்டியோடைய டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம், வாங்க போகலாம். நாம் இந்த மினி டிராக்டருடைய இன்ஜினை பற்றி பார்ப்போம். நமக்கு ஹெச்பி வந்து இருபத்தெட்டு ஹெச்பி பவருக்குள்ள இன்ஜினு. ப்ளஸ்ஸு இன்ஜின் வந்து ஓப்பன் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் பேனட்டுக்கு கீழே வந்து பார்த்தோன்னா லிஃப்டிங் இருக்கும். உள்ளே வந்து ஹைட்ராலிக் பம்போட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பேனட்டை வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. சிங்கிள் பேனட்டு அப்படின்றதால நமக்கு வந்து இன்ஜினை வந்து பார்க்குறதுக்கு விசிபிலிட்டி வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்ரி வச்சுருக்காங்க. கூட வந்து பார்த்தோன்னா ரேடியேட்டர் இருக்குது. பெரிய ரேடியேட்ரு, பெரிய கம்பெனியில் வர மாதிரி இருக்கும் ரேடியேட்ரு. ப்ளஸ்ஸு ரேடியேட்டரில் வந்து பார்த்தோன்னா நம்ம அதிகப்படியான டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு இதில் வந்து டஸ்ட்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு திரும்ப அதே இடத்துல ஃபிட் பண்ணிக்கலாம். ஏர் ஃபில்ட்ரு வந்து நமக்கு ட்ரை டைப் ஏர் ஃபில்ட்ரு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஜினுடைய மூணு சிலிண்டர் நாசில் இது. பெரிய வண்டியில் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ சிலிண்டர் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இது அதிகப்படியான பவரும் ப்ளஸ் அதிகப்படியான டார்க்கும் கொடுக்கறதுக்கான காரணம் அதுதான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வண்டி, ஒரு நம்ம யார் யாரெல்லாம் பயன்படுத்தலைன்னா ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், அதிகபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கர் சொந்த யூஸ் மட்டும் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்து பயன்படுத்தலாம். இல்லை சின்ன சின்ன இடத்துல ஓட்டணும், எனக்கு வந்து பார்த்தோன்னா மற்ற இடங்கள்லாம் சோளம் போடுறதுக்கோ இல்லை கரும்பு காலை ஓட்டுறதுக்கு இல்லை மற்ற இடத்துல தோ தோப்பில் ஓட்டுறதுக்கு எனக்கு அதிகப்படியான வந்து வாடகை கூப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இதை எடுத்து ஓட்டலாம். நல்லா இது நல்லா போயிட்டுருக்கு. மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. நல்ல டீசல் சிக்கனமும் கொடுக்கு. ஸோ அந்த மாரி இருக்கிற கஸ்டமர் வந்து இந்த வண்டியை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். சின்ன வண்டியை கால் வைக்க முடியாது அப்படின்றப்பெல்லாம் யோசிக்க தேவையில்லை. நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஏற ஏறுறதுக்கு இறங்குறதுல வந்து பார்த்தோன்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க மெட்டலு.
ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு பெரிய வண்டியில் உட்காந்தா என்ன ஃபீல் இருக்குமோ அந்தளவுக்கு ஃபீல் இருக்கும். உங்களுக்கு லெக் பெயின் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு வந்து பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதில் நடுவில் எந்த கியருமே சென்டர் கியரு இந்த மாதிரிலாம் கொடுத்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதில் எல்லாமே சைட் ஷிஃப்ட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது டிரான்ஸ்மிஷன். கியர் பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஃபார்வேர்டு மூணு ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க. ஹை லோ மீடியமும் இருக்குது. ப்ளஸ் வந்து ஃபோர் டூ வீல் டிரைவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோர் வீல் டிரைவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி இதனுடைய பிடிஓடைய பவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு ஹெச்பி வந்து பவர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு ஐநூற்றி நாற்பது பிடிஓ பவர் இருக்குது, ஐநூற்றி நாற்பது எக்கனாமிக் பிடிஓவும் இருக்குது. ஸோ ரெண்டு வகையான பிடிஓ இருக்குது. மினி டிராக்டரில் வந்து பார்த்தோன்னா எக்கனாமிக் பிடிஓன்றது அதிகப்படியாக எந்த வண்டியிலும் கொடுக்கல. ஸோ நம்ம ஜி டுவெண்ட்டி எயிட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நம்ம அதிகப்படியான ஸ்பீடு யூஸ் பண்ணும்போது மைலேஜ் ரீதியாகவும் வந்து கொடுக்கறதுக்காக இந்த எக்கனாமிக் பிடிஓ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்கனாமிக் பிடிஓ வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அட்வான்டேஜ் இந்த வண்டிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பவர் ஸ்டேரிங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு காமிக்கிறேன். ஸோ பவர் ஸ்டேரிங் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பவர் ஸ்டேரிங் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இந்த வண்டியில் வந்து பார்த்தோன்னா நமக்கு லென்த்து வந்து அதாவது ஒரு ஆறு அடி, அதாவது ரெண்டு டூ பாயிண்ட் ஒன் மீட்டருக்குள்ளே வந்து பார்த்தோன்னா திரும்பக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. அதாவது குறுகிய இடத்துல வந்து திரும்பலாம். இதனால் வந்து நீங்கள் எட்டு அடி ஒம்பது அடியில் திரும்பணும் அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம தோட்டக்கால் பயிரில் வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன இடத்துல திரும்புறதுக்கு வந்து இந்த வண்டி வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். ஆறு அடியில் திரும்பணும் அப்படின்னா இந்த வண்டி ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது பிரேக் வந்து பார்க்குறோம். பிரேக் வந்து ஆயில் இம்மர்ஸ்டு பிரேக்கு. பிரேக் வந்து அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வேலை வைக்காது. பிரேக் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், பவர்ஃபுல்லாகவும் இருக்குது. அதாவது பிரேக் அடித்தோம்னா வண்டி வந்து ஸ்கிட் ஆகாமல் அப்படியே வண்டி வந்து நிற்கிது. ஸோ பிரேக்கு தான் நமக்கு வந்து ஒரு வண்டியோடைய மொத்த வெ வெயிட்டையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பிரேக் யூஸ் பண்ணி தான். ஸோ பிரேக்கு பர்ஃபெக்டாக வந்து வண்டி நல்லாவே இருக்கும். ஸோ பிரேக் வந்து சூப்பராகவே இருக்குது. நான் பிரேக்கு போட்டு பார்க்குறேன் ரன்னிங்கில் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பிரேக்லாம் சூப்பராக இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி கியர் போகிறதுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஃபோர் வீல் டிரைவ் எங்கேஜ் பண்ணுவோம். லோ ஃபஸ்ட்டு ஹை ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறேன்.
ஸோ ஃபோர் வீல் டிரைவில் போயிட்டே இருக்குது. எந்த மேடு பள்ளமாக இருந்தாலும் ஹை கிளியரன்ஸ் இருக்கிறதால உங்களுக்கு இந்த மினி டிராக்டர் ஓட்டுறது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இன்ஜினை வந்து ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு கையிலே கொடுத்துருக்காங்க. ஸோ கீ தான். பைக் எப்படி ஆன் பண்ணுறோம் ஆஃப் பண்ணுறோமோ அந்த மாதிரி நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கார்ட்டை பொறுத்தவரையும் ஹைட்ராலிக் வந்து இந்தியாவிலே நம்பர் ஒன் அவங்க தான். சென்சிங்லேயே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள அடிச்சிக்க கிடையாது. ஸோ அதனால் ஹைட்ராலிக் பிரச்சனையே கிடையாது. இதோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தோன்னா எழுநூற்றம்பது கேஜி, அதாவது முக்கால் டன்னு கொடுத்துருக்காங்க. பெரிய வண்டி, அதாவது நாற்பது நாற்பத்தஞ்சு ஹெச்பி, முப்பத்தஞ்சு ஹெச்பி, நாற்பத்தஞ்சு ஹெச்பிக்கு எந்த அளவுக்கு கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா லிஃப்டிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு எழுநூற்றம்பதுன்றது மிகப்பெரிய ஆப்ஷன் தான் இது. அடுத்தது நம்ம டயர் சைஸ் பார்ப்போம். டயர் வந்து ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆறுக்கு பன்னெண்டு இருக்குது. ஆறுக்கு பன்னெண்டு, அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சு அகலம் ப்ளஸ்ஸு பன்னெண்டு வந்து டயா இந்த டிஸ்கோடைய ஸ்பேஸு. அதே போல் ரியர் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் பாயிண்ட் த்ரீக்கு இருபது, அதாவது இதனுடைய எயிட் பாயிண்ட் த்ரீ, அதாவது ஒம்பது நியர்பை எட்டு இன்ச்சு அகலம் கொண்ட டயரும் ப்ளஸ் இருபது இன்ச்சு சைஸ் உள்ள டிஸ்க் ஸ்பேஸும் உங்களுக்கு இருக்குது. இந்த வண்டியுடைய கிரவுண்ட் வந்து உங்களுக்கு புல் பீனியன் கிரவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து உங்கள் சேத்துல மாட்டினாவோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக வெளில வரும், இழுத்து நல்லா வெளியே போகும். அதிகப்படியான டார்க் கொடுக்கறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல் கியர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கிரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு செட்டப் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. அதனால் வண்டி வந்து எங்கே லோடு கொடுத்தாலும் நல்லா ஒரு எட்டு டன் வரையும் சாதாரணமாக இழுக்கும். எந்த சேத்துல விட்டாலும் மாட்டாது, அது மாட்டு பிரச்சனை நல்லா வெளியே வரும். இந்த வண்டியில் என்ன அடிஷ்னலாக என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னா உங்களுக்கு வந்து சேத்துல ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஃப்ரண்ட் ஆக்சல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேறு வந்து சகதி வந்து ஓட்டினாலும் உங்களுக்கு வந்து ஆக்சல் வந்து எதுவுமே ஆகாது. ஸோ அந்தளவுக்கு காம்பாக்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தோன்னா பெரிய வண்டியில் கொடுக்குற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு வந்து கேப் இருக்கும். அதாவது ஒரு அடி மறிச்சு எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த மறிச்சில் ஓட்டுற அளவுக்கு நமக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து பார்த்தோன்னா டிசைன் வைஸாக இந்த வண்டி வந்து பார்த்தோன்னா ரொம்ப லுக் வைஸாகவும் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை தொடர்ச்சியாக அதிக நேரம் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி வந்து மிக சிறப்பாக இருக்கும். மற்ற வண்டிலாம் சைலன்சர் வந்து வெளில கொடுப்பாங்க, இல்லை சைடில் கொடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா மரத்தில் மோதி டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த வண்டியில் வண்டியோட இன்ஜினோட சேர்த்தே வந்து சைலன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ சைலன்சர் பார்த்தோன்னா உங்களுக்கு இருக்கிற இடமே தெரியாது. இங்கே தான் வந்து சைலன்சரோட வந்து ஓப்பன் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு மரத்தாலேயோ இல்லை வந்து எங்கன்னா ஓட்டு செடியில் பட்டோ டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி இந்த சைலன்சர்லேருந்து வண்டியை ஒட்டு மொத்தமாக வந்து அழகாக டிசைன் பண்ணி இந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து twenty four bar seven G P S வசதியுடைய கேர் சர்வீஸ் பட்டன் இது. இந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த டைமில் இருந்தாலும் டேரெக்டாக வந்து ஹெட் ஆஃபீஸ் கனெக்ட் ஆகிடும். நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றது நீங்கள் சொன்னீங்கன்னா டேரெக்டாக நியரஸ்ட் இருக்கிற டீலருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் உங்களுடைய குறைகளை வந்து அவங்க சொல்லி உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடு கண்டிப்பாக பண்ணுவாங்க. இதை நீங்கள் டேரெக்டாக ஹெட் ஆஃபீஸில் பேசுகிறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வித் ஜிபிஎஸோடு இருக்குது. இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு வந்து கே கேர் சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு கஸ்டமர் கேர் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறலாம். ஸோ இதெல்லாம் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பொருள் நம்ம வாங்கிட்டோம், அந்த வாங்கினதோடு இல்லாமல் கடைசி வரையிலும் அவங்க கஸ்டமருக்கு ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆப்ஷனோட கொடுக்குறாங்க. வேறு எந்த பிராண்ட்லையும் இந்த அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிப்பு பண்ணுற அளவுக்கு ஜிபிஎஸ் வச்சுட்டு வேறு எந்த பிராண்ட்லையும் கொடுக்கல. அதுவும் மினி டிராக்டரில் யாருமே கொடுக்கவே இல்லை. ஸோ நம்ம காலுக்கு அடியில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து இது வந்து டிஃப்ரென்ஷியல் லாக்கு. டிஃப்ரென்ஷியல் லாக்கு எதுக்குன்னா என்னென்னு தெரியும். அதாவது சேத்துல மாட்டிக்கிச்சுன்னா நம்ம இதில் வந்து காலில் வந்து போட்டோம்னா நமக்கு வந்து லாக் ஆகிடும். அதாவது கிரவுண்ட் வந்து லாக் ஆகிடுச்சுன்னா வண்டி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரெண்டு வீலுமே ஒரே ஸ்பீடில் மூவ் ஆகும். அப்படின்ற போது வந்து நம்ம சேத்துல மாட்டிச்சுன்னா வெளியில் வர்றதுக்கான ஆப்ஷன் அந்த டைமில் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக. அந்த டைமில் யூஸ் பண்ணும்போது டிஃப்ரென்ஷியல் லாக்கில் யூஸ் பண்ணும்போது மட்டும் ஒன்றே ஒரு கவனத்தில் வச்சுக்கணும், ஸ்டேரிங் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஸோ கார்னராக இருந்ததுன்னா, ஏன்னா ரெண்டு வீலும் ஒரே டைம் பறிக்கிறதால ஸ்டேரிங் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் மட்டும்தான் அது கரெக்டாக மூவ் ஆகும். டேர்னிங்கில் வந்து நீங்கள் போட்டு அப்படின்னா கொஞ்சம் வண்டி வந்து பெரட்டுறதுக்கு அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் டிஃப்ரென்ஷியல் லாக் யூஸ் பண்ணும்போது மட்டும் ஸ்டேரிங் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருங்க. இது மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். ஆனால் வந்து சில பேர் சொல்லுவாங்க டிஃப்ரென்ஷியல் லாக் போட்டால் வந்து கீர் உடஞ்சிரும், அது வந்து அதெல்லாம் சும்மா கதை. அப்படிலாம் இருந்தால் யாரும் ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. சேத்துல மாட்டிச்சுன்னா ஒரே டயர் வந்து ரெண்டு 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 டயருமே ஒரே டைமில் ஒரே ஸ்பீடில் சுற்றும். அந்த ஒரு ஆப்ஷனுக்காக தான். ஏன்னா உள்ளே இருக்கிற கிரவுண்ட் வந்து ரெண்டு வந்து லாக் பண்ணிவிடும். லாக் பண்ணால் ரெண்டு டயருக்கும் வந்து சேம் ஸ்பீடு தான் போகும். ஸோ அதுக்காக அந்த ஆப்ஷனு. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு பார்க்கிங் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பார்க்கிங் பிரேக் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வண்டி நிப்பாட்டும் போது பார்க்கிங்கில் நம்ம போட்டு பிரேக் போட்டுக்கினா வண்டி வந்து எந்த இடத்துலையும் மூவ் ஆகாமல் மேடு பள்ளத்தில் நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஈஸியான வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம வண்டியை பற்றி பேசணும். இந்த வண்டியோடைய வாரண்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தோன்னா அதிகபட்சம் ஃபைவ் இயர்ஸ், அதாவது ஐந்து ஆண்டுகள் வந்து வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஐந்து ஆண்டுகள் வந்து ரொம்ப அதிகபட்சமான டைமு. ஸோ நான் வண்டி எடுக்கிறவங்க தைரியமாக எடுங்க. வண்டியில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க வேணாம். ஏன்னா வாரண்டி வந்து அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு மிக சிறப்பான வண்டி. அதையும் தாண்டி தோட்டப்பயிர் வைக்கிறவங்க, தோப்பு வச்சுருக்கவங்க, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு, அது கரும்பு காலை அஞ்சு நாலு அடி பார் போட்டு ஓட்டுறவங்க, அதுக்கப்புறம் வந்து சோளம் பயிரிடுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வண்டியை எடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு வீட்டில் வந்து பெரிய டிராக்டரு, பவர் டில்லர் இந்த மாதிரி வச்சுருக்கவங்க எதுவுமே இல்லாமல் இந்த ஒரு வண்டி வச்சுருந்தா அந்த எந்த பொருளுமே தேவைப்படுது. அத்தனை வேலையும் இந்த ஒரு வண்டியே செஞ்சுட்டு போயிடும். இந்த வண்டியோட அதிகபட்ச ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் போகும். ஸோ கம்பெனியோடைய ரெக்கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு, அதாவது அதிகபட்சமாக இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் பர் ஹவருக்கு வந்து போகும். ஸோ இது வந்து நல்ல ஸ்பீடு ரேஞ்சு உள்ள ஆப்ஷன் தான் இது. ஸ்பீடு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஹை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஹை போட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் மூவ் பண்ண வண்டியை.
ஹை செகண்டு போட ஸோ அதிகப்படியான ஸ்பீடே வந்து போகுது. ரோட்டில் ஓட்டுறது அருமையாக இருக்கும் வண்டி. இந்த மினி டிராக்டரில் மிக முக்கியமான ஆப்ஷனு ஏடிடிசி கண்ட்ரோல் இருக்குது. ஏடிடிசினா ஆட்டோ டெப்த் அண்ட் டிராஃப்ட் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து டெப்த்து செட் பண்ணி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லெவலில் வந்து அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ஸோ இது எங்கெங்கே எந்த மாதிரி கலப்பைக்கு யூஸ் பண்ணுவோம்னா நம்ம கொக்கி கலப்பைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நமக்கு எம்பி ப்ளவ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கலப்பை ஓரியன்டாக ரொட்டவேட்டர் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம போட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு வண்டி வந்து எந்த ஒரு திணறலும் இல்லாமல் லெவல் ஒரே லெவலாக மெயின்டைன் ஆகும். ப்ளஸ் வந்து வண்டி வந்து ஸ்மூத்தாக போகும். வண்டி வந்து அனத்தம் இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஏடிடிசி சிஸ்டம் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த இம்ப்ளிமெண்ட் போட்டாலும் உங்களுக்கு கவலையே இல்லாமல் இந்த வண்டியில் போட்டு யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய தமிழக விவசாயிகளுக்காக தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டி கிடைக்கும். ஆனால் நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் ப்ளஸ்ஸு ஆத்தூர், சேலம், ஈரோடு, நாமக்கல் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் அந்த வண்டி கொடுக்குறோம். திருவண்ணாமலையில் நம்ம வந்து ஒரு சில ஏரியாவுகளுக்கு கொடுத்துறோம். திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர் இந்த ஏரியாவுக்குள்ள நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எங்கெல்லாம் டீலர் இல்லையோ அங்கெல்லாம் நம்ம வண்டி கொடுக்கலாம். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த வண்டிக்கு வண்டியோடைய ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து ஆறு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம். ஆனால் வண்டி கூட நாங்கள் வந்து எழுபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள ரொட்டவேட்டர் நம்ம கூட கொடுக்குறோம். ப்ளஸ்ஸு இன்சூரன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷனு, ப்ளஸ்ஸு ஊக்கு பெட்டு, லைஃப் டைம் ஃபுல்லாக இன்ஜின் ஆயில் சர்வீஸுக்கு உங்களுக்கு லேபரே கிடையாது. ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். டீசல் வந்து நீங்கள் வண்டியை டெலிவரி எடுக்கிற அன்றைக்கி பத்து லிட்டர் டீசலும் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஆறு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இதே இருபத்தெட்டு ஹெச்பி ஃபோர் வீல் மூவிங் உள்ள இத்தனை ஆப்ஷன் உள்ள மற்ற பிராண்டில் இருபத்தெட்டு ஹெச்பியில் ரேட்டு விசாரிங்க. ரேட்டை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டியை வந்து பாருங்கள். ஸோ அங்கே என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, என்ன பொருள் கொடுக்குறாங்க, ஸோ அப்படின்னு விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு கம்மியாக இந்த ரொட்டவேட்டரோட இந்த ப்ரைஸில் வர்றது வந்து பார்த்தோன்னா நாம் மட்டும்தான் கொடுக்குறோம். வண்டியுடைய டீட்டெயில் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஆஃபர் தம அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஏன்னா எல்லாருமே வந்து பொங்கல், தீபாவளி, நியூ இயர், அதாவது பார்த்தோன்னா ஆங்கில வ வருஷ பிறப்பு தான் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு நாம் ஆஃபர் கொடுப்போம். தமிழக விவசாயிகளுக்காக தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த மினி டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் நம்ம ஆஃபராக கொடுக்குறோம். ஸோ இன்னும் இருபத்தெட்டு ஹெச்பிலேருந்து ஐம்பது அறுபது ஹெச்பி வரையிலும் இருக்குது. அந்த வண்டிகளுக்கும் ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கிறோம். யாருக்காவது பெரிய வண்டி வேணும், ஜி டிஜி டிராக்டர் வேணும், அந்த ஆஃபரோட வேணும்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு கொடுக்கலான்னு இருக்கோம். நாங்கள் அடுத்த வீடியோவில் ஆஃபரோட சொல்கிறோம். ஸோ இப்போதைக்கு இந்த மினி டிராக்டர் பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எங்களை தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் விவரத்தை தெரிஞ்சுங்க. ரொம்ப நன்றி.